அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது உங்கள் CivilsTute TNPSC channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொது தமிழில் இன்னைக்கு இருந்த வந்து நம்ம ஷார்ட்கட் வந்து போட போகிறோம். ஸோ தமிழுக்கு வந்து பொது தமிழ் நீங்கள் உங்கள் டார்கெட் வந்து 95 இருக்கணும். ஸோ அதுக்காண்டி CivilsTute TNPSC வந்து உங்களை வந்து கைட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் நூல் ஆசிரியர், ஓகே, ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர்களின் சிறப்பு பெயர்கள், அடைமொழி பெயர்கள். ஸோ அதை தான் அந்த ஷார்ட்கட்டோட பார்க்கணும். ஸோ இந்த சாப்டர் வந்து இந்த டாபிக் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். ஓகே, ஸோ அதனால அடைமொழி பெயர்கள் எப்படி நீங்கள் ஷார்ட்கட்டோட நான் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர் வந்து நம்ம மக்கள் கவிஞர் சொல்றோம். ஓகே, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் மக்கள் கவிஞர் சொல்றோம். முடியரசுனா திராவிட நாட்டின் வானம்பாடின்னு சொல்றோம். உடுமலை நாராயண கவியை பகுத்தறிவு கவிராயன்னு சொல்றோம். நாமக்கல் கவிஞர் ரெண்டா சொல்றோம். காந்திய கவிஞர் ஒண்ணு, இன்னொன்னு தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் ஒண்ணு. ஓகே, அதுக்கடுத்து சுரதா. ஸோ சுரதாவும் உண்மை கவிஞர் சொல்றோம். பாரதிதாசன புரட்சி கவி பாவேந்தர். ஸோ இது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ ஷார்ட்கட் பார்க்கலாம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் மக்கள் கவிஞர். ஓகே, ஸோ பட்டுக்கோட்டை கல்யாணம். ஸோ கல்யாணம் அப்படின்னா மக்கள் நிறைய வரும். ஓகே, கல்யாணம் அப்படின்னா மக்கள் நிறைய வரும். ஸோ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மக்கள் கவிஞர். அடுத்து முடியரசன் திராவிட நாட்டின் வானம்பாடி. ஸோ முடி இருக்கிறவங்க நிறைய பாட்டு. ஓகே, முடி இருக்கிறவங்க நிறைய பாட்டு பாடுவாங்க. அவங்க எங்க இருப்பாங்க? திராவிட நாட்டுல இருப்பாங்க. ஸோ திராவிட நாட்டுல இருக்கிறவங்க, திராவிட நாட்டுல முடி நிறைய இருக்கிறவங்க பாட்டு பாடுவாங்க. ஸோ முடியரசன் திராவிட நாட்டின் வானம்பாடி. அடுத்து உடுமலை நாராயண கவி பகுத்தறிவு கவிராயன். ஓகே, ஸோ நாராயணன். ஸோ நாராயணன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து நல்ல கவிதை எழுதுவார். ஸோ அவருக்கு அறிவு எப்படி இருக்கு? மலை மாதிரி இருக்கு. ஓகே, அவருக்கு அறிவு வந்து மலை மாதிரி இருக்கு. ஸோ உடுமலை நாராயணன் ஒருத்தர் இருக்கார். அவர் கவிதை நல்லா எழுதுவாரு. அவருக்கு அறிவு வந்து மலை மாதிரி இருக்கு. ஸோ உடுமலை நாராயண கவி பகுத்தறிவு கவிராயன். ஓகே, அடுத்து நாமக்கல் கவிஞரை காந்திய கவிஞர்னு சொல்றோம். இவர் தான் தமிழக அரசின் முதல் அரசியல் கவிஞர் சொல்றோம். ஸோ நாமக்கல், ஸோ அதை வச்சுக்கோங்க. நாமக்கல் என்ன ஃபேமஸ்? முட்டை ஃபேமஸ். ஓகே, நாமக்கல்ல முட்டை ஃபேமஸ். ஸோ முட்டை. ஸோ அப்போ காந்தி வந்து ஒரு சைவம். ஸோ காந்தி வந்து முட்டை சாப்பிட மாட்டார். ஸோ நாமக்கல் கவிஞர் காந்திய கவிஞர் என்ன. அடுத்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கரா அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, வே ராமலிங்கரா இவரை தான் நம்ம நாமக்கல் கவிஞர் சொல்றோம். ஸோ ஏன்னா நாமக்கல் பிறந்திருப்பார். ஸோ நாமக்கல்ல முட்டை வந்து ஃபேமஸ். ஸோ காந்தி வந்து ஒரு சைவம். ஸோ அதனால முட்டை சாப்பிட மாட்டார். ஸோ நாமக்கல் கவிஞரை நம்ம காந்தியன் கவிஞர்னு சொல்றோம். அதே மாதிரி தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞரும் இவர் தான். ஸோ இவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கர் வந்து அவர் வந்து ஆள் பார்த்தீங்கன்னா கல்லு மாதிரி இருப்பார். ஓகே, ஆள் வந்து நல்லா குஸ்தியா கல்லு மாதிரி இருப்பார். அதனாலதான் அவரை வந்து என்ன போட்டாங்க, தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞரா போட்டாங்க. ஸோ இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். இவருமே தமிழக அரசின் அரசவை கவிஞரா இருந்திருக்காரு. ஆனா முதல் அரசவை கவிஞர் யாரு? நாமக்கல் கவிஞர். ஓகே, ஏன் அப்படின்னா அவர் வந்து கல்லு மாதிரி இருப்பார் ஆளு. அதனாலதான் முதல் அரசவை கவிஞரா போட்டாங்க. தமிழக அரசு முதல் அரசியல் கவிஞரா வந்து நாமக்கல் கவிஞர் இருக்காரு. சுரதா. ஸோ சுரதா வந்து ஊமை கவிஞர் சொல்றோம். ஓகே, சுரதாவை ஊமை கவிஞர். ஸோ ராதான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்கு. ஸோ ராதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்கு, ராதா.
ராதான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஓமை எடுத்துக்காட்டை வந்து சிறப்பா பேசும். ஸோ எடுத்துக்காட்டோட சிறப்பா பேசும். ராதான்னு ஒரு பொண்ணு இருக்கு. ஸோ அந்த ராதான்ற பொண்ணு எடுத்துக்காட்டோட சிறப்பா பேசும். அதனால சுரதாவை ஓமை கவிஞர். ஸோ பாரதிதாசன் புரட்சி கவி பாவேந்தர் சொல்றோம். ஸோ இது உங்களுக்கு தெரியும், புரட்சி கவி பாவேந்தர். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசன். கண்ணதாசன் கவியரசு சொல்றோம். ஸோ இதுவுமே உங்களுக்கு தெரியும், கண்ணதாசன் கவியரசு. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அரசருக்கு எப்பயுமே கண் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். அரசருக்கு கண் வந்து கம்பீரமா இருக்கும். ஸோ கண்ணதாசன் கவியரசு. அடுத்து வாணிதாசன். ஸோ வாணிதாசன் கவிஞரேறு அப்படின்னு சொல்றோம், பாவலர் மணி அப்படின்னு சொல்றோம், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது எப்படி நான் வச்சுங்கன்னு சொல்லிட்டேன் அப்போ கேட்டா, வாணின்ற ஒரு பொண்ணு இருக்கு. ஓகே, வாணின்ற ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணோட பேர் வந்து பாத்தீங்கன்னா, பொண்ணோட அப்பா பேர் வந்து பாத்தீங்கன்னா மணி. ஓகே, அவங்க பொண்ணோட அப்பா பேர் வாணிதாசனோட வாணின்ற ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணோட அப்பா பேரு மணி. ஸோ அந்த மணி, அவங்க மணி வந்து பாத்தீங்கன்னா அவர் நல்லா ஒரு கவிஞர். ஸோ நல்ல ஒரு கவிஞர். ஸோ அவர் வந்து தமிழ்நாட்டுல நல்லா ஒர்த்தா இருப்பாரு. ஏன் அப்படின்னா அவர் ஒரு கவிஞர். கவிஞர் ஒர்த்தா வந்து நல்லா எழுதுவார். ஸோ ஒர்த்தா எழுதுவார். ஸோ அதனால நல்லா கவிஞரா இருக்காரு. எங்க இருக்காரு? தமிழ்நாட்டுல இருக்காரு. ஸோ வாணியோட அப்பா மணி. ஸோ அவர் வந்து நல்லா கவிஞர், கவிதை எழுதுவாரு. ஸோ தமிழ்நாட்டுல நல்லா ஒர்த்தா வந்து கவிதை எழுதுவார். ஓகே, வாணிதாசன் கவிஞர், பாவலர் மணி, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த். அடுத்து மருகதாசி திரைக்கவி திலகம். ஓகே, மருகதாசி திரைக்கவி திலகம். இந்த மருகதாசின்றவர் வந்து திலகம், திலகம்னா பொட்டு. ஓகே, நெத்தியில பொம்பளை பொட்டு. அந்த திலகத்தை வந்து அவர் பெருசா வச்சிருப்பார், நான் வச்சுக்கோங்க, பெருசா வச்சிருப்பார். ஸோ மருகதாசி திரைக்கவி திலகம். அடுத்து ராபி சேது வந்து சொல்லின் செல்வர் சொல்றோம். ஓகே, ராபி சேது. ஸோ சொல்லின் செல்வர். ஸோ சேது படம் இருக்குல்ல, சேது படம், விக்ரம் நடித்த சேது படம் வந்து பாலா டைரக்டர். ஓகே, பாலா. ஸோ அவர் வந்து ஒரு சொல்லின் செல்வர் நான் வச்சுக்கோங்க. அவர் வந்து சொல்லின் செல்வர். ஸோ அவர் எப்படின்னா நல்லா பேசுவார். ஸோ சொல்லின் செல்வர் ராபி சேது, சேது படம் எடுத்த பாலா டைரக்டர் வந்து சொல்லின் செல்வர் நல்லா பேசுவார். ஓகே, அடுத்து ஸோ பாரதியார் வந்து பாரதிதாசன் இப்படின்னா பாராட்டியிருக்காரு. ஸோ அதை வந்து பாத்துக்கோங்க. சிந்துக்கு தந்தை அப்படின்னு சொல்லியிருக்காரு, பாட்டுக்கு ஒரு புலவன் சொல்லியிருக்காரு, நீடுதொழியில் நீக்க வந்த நிலான்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பாரதியார பாரதிதாசன் பாராட்டியிருக்காரு. ஸோ இது எப்படி நான் வச்சுக்கீங்க பாத்தீங்கன்னா, பாரதியாரோட தந்தை. ஸோ பாரதியாரோட தந்தை வந்து நல்லா பாட்டு பாடுவாரு, அதனால அவர் நல்லா தூங்கிடுவார். துயில்னா தூங்குறது. ஓகே, ஸோ பாரதியாரோட தந்தை நல்லா பாட்டு பாடுவாரு, அதனால அவர் நல்லா தூங்கிடுவார். இது ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா புதிய அறம் பாட வந்த அறிஞர்னு பாராட்டியிருப்பாரு. அதே மாதிரி மரம் பாடம் வந்த மறவன் பாராட்டியிருப்பாரு. ஓகே, மரம் அறம். ஸோ இந்த மாதிரி பேசுறது யாரால மட்டும்தான் முடியும்? பாரதியார மட்டும்தான் முடியும். ஸோ பாரதியாரனால மட்டும்தான் முடியும். அறம் மரம். ஸோ இது எல்லாத்தையும் பாராட்டினது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார பாரதிதாசன் வந்து பாராட்டியிருக்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட் வீடியோ வந்து நம்ம டெய்லி போட போறோம். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? CivilsTute TNPSC channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஓகே, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு வந்து நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ஸோ அதனால நீங்க வந்து அந்த வீடியோ வந்து பார்த்து பயன்பெறலாம். ஸோ தமிழ் வந்து ரொம்ப முக்கியம், தமிழ்ன்றது ரொம்ப முக்கியம். அது படிக்கிறது எப்படி படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்கட்டோட தான் படிக்கணும். ஏன்னா நிறைய படிப்பீங்க. ஸோ அதனால ஞாபகம் வச்சிருக்காரு ஷார்ட்கட்டோட படிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute TNPSC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.